சத்குரு சரணாரவிந்த கீ
ஜெய்.
அபிராமி அந்தாதி பாடல்கள் 31லிருந்து 40 வரை உள்ள செய்திகள் இந்த பதிவில் பார்க்கிறோம். அன்னபூர்ணேஸ்வரி தேவி கி ஜெய். திருஷ்யாதிருஷ்ய விபூதி பாவனகரி பிரம்மாண்ட பாண்டோதரி லீலா நாடக சூத்திரகேலனகரி விஜான தீபாங்குரி ஸ்ரீ விஸ்வேஷ மனப்பிரமோதனகரி காஷி புராதீஸ்வரி பிக்ஷாந்தேஹி கிருபாவலம்பனகரி மாதான்னபூர்ணேஸ்வரி மாதா அன்னபூர்ணேஸ்வரி. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு
எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பார் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்த கண்கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை நின் பாதமெனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே.
இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் என்னை நடுங்க
அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அந்த சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலை யாமலை கோமலமே. உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேன்.
வந்தே சரணம் புகும் அடியாருக்கு
வானுலகம் தந்தே பறிகொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்க பருமணியாகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே.
திங்கள் பகவின் மணநாளும் சீரடி
சென்னி வைக்க எங்கட்கொரு தவம் எய்தியவா என் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ. தரங்கக் கடலுள் வெங்கட்பணி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே.
பொருளே பொருள் முடிக்கும் போகமே
அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதுமின்றி ஒளிவெளியாகி இருக்கும் உன்றன் அருளேதறிகின்றிலேன் அம்புயாயன தம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமல மன்னமைக்கே அணிவது வெண்முத்து மாலை விடாரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்ப்பவரே. பவள கொடியில் படுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவளப் கொடுத்து துணையிடை சாய்க்கும் துணை முளையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு மேலிவற்றின் மூழுகைக்கென் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே. வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே.
மங்கள கௌரி மகேஸ்வரி.
மங்கள கௌரி மகேஸ்வரி.
மங்கள செல்வங்கள் தந்திடுவாய்.
மங்கள செல்வங்கள் தந்திடுவாய்.
மங்கள கௌரி மகேஸ்வரி.
மங்கள கௌரி மகேஸ்வரி.
மங்கள செல்வங்கள் தந்திடுவாய்.
மங்கள செல்வங்கள் தந்திடுவாய்.
அங்கையர் கண்ணி அன்னபூர்ணேஸ்வரி.
அங்கைய கண்ணி அன்னபூர்ணேஸ்வரி.
அபிராமவல்லி ஆனந்தரூபிணி.
அபிராமவல்லி ஆனந்த ரூபிணி.
அபிராமவல்லி ஆனந்த ரூபிணி.
அபிராமவல்லி ஆனந்த ரூபிணி மங்கள கௌரி மகேஸ்வரி.
சங்கரி சௌந்தரி சாகம்பரி.
சங்கரி சௌந்தரி சாகம்பரி.
சங்கச்சக்ரதாரி வைஷ்ணவி.
சங்கச்சக்ரதாரி வைஷ்ணவி.
சங்காபிஷேகம் கொள்ளும் ஸ்ரீகாந்திமதி.
சங்காபிஷேகம் கொள்ளும் ஸ்ரீகாந்திமதி.
சகஸ்ரநாம பிரிய ஸ்ரீலலிதேஸ்வரி.
சகஸ்ரநாம பிரிய ஸ்ரீலலிதேஸ்வரி மங்கள கௌரி மகேஸ்வரி.
மங்கள
மங்கள செல்வங்கள் தந்திடுவாய்.
மங்கள கௌரி மாதவ சோதரி.
மங்கள கௌரி மாதவ சோதரி.
ஸ்ரீ சக்ரேஸ்வரி ஸ்ரீலலிதே.
ஸ்ரீ சக்ரேஸ்வரி ஸ்ரீலலிதே.
மங்கள கௌரி மாதவ சோதரி.
மங்கள கௌரி மாதவ சோதரி.
ஸ்ரீ சக்ரேஸ்வரி ஸ்ரீலலிதே.
ஸ்ரீ சக்ரேஸ்வரி ஸ்ரீலலிதே.
ஸ்ரீ மகாகாளி ஸ்ரீ மகாலட்சுமி.
ஸ்ரீ மகாகாளி ஸ்ரீ மகாலட்சுமி.
ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்ரீலலிதே.
ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்ரீலலிதே.
காசி விஸ்வேஸ்வரி அன்னபூர்ணேஸ்வரி.
காசி விஸ்வேஸ்வரி அன்னபூர்ணேஸ்வரி.
ராஜராஜேஸ்வரி ஸ்ரீலலிதே.
ராஜராஜேஸ்வரி ஸ்ரீலலிதே.
ஸ்ரீ சாகம்பரி ஸ்ரீலலிதே.
ஸ்ரீ சாகம்பரி ஸ்ரீலலிதே.
ஸ்ரீ சாகம்பரி ஸ்ரீலலிதே.
ஸ்ரீ சாகம்பரி ஸ்ரீலலிதே.
காசி அன்னபூர்ணேஸ்வரி மாதா கி சாகம்பரி தேவி கி
ஜெய். ஜெய்.